அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும்போது ஒவ்வொரு ஆத்மாவுக்காக அவர் பரிதபித்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தேவனுடைய ஒரு குணாதிசயம் என்னவென்று சொன்னால், ஜனங்களுக்காக பரிதபிக்கிற ஒரு தன்மை அவரிடத்தில் காணப்பட்டது. ஒரு மனிதர்கள் நம்மை பார்க்கும்போது, நம்முடைய கஷ்டங்களை கேட்கும்போது அவர்கள் ஐயோ இவ்வளவு உங்களுடைய நிலைமை இப்படி இருக்கிறதா என்று சொல்லி ஒருவேளை கேட்டாலும் அவர்களுடைய அந்த வார்த்தையானது எந்த அளவுக்கு நம்மை ஆதரவுபடுத்தும், எந்த அளவு நம்மை தேர்தல் படுத்தும் என்று சொல்லி நாம் அறிய முடியாது. ஆனால் தேவனுடைய பரிதபிப்பு என்பது நம்மேல் அது கடந்து வருகிறதாக இருக்கிறது. அன்று இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஒரு ஆத்மாவுக்காக எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருந்தார் என்பதை ஒரே ஒரு காரியத்தின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்தின் பாதையிலே குற்றமற்றவராக மாசற்றவராக இருந்தபடினாலே அவர் ஒரு கேள்வி கேட்கிற, என்னிலே பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? அந்த வார்த்தைக்கு ஒருவரும் குற்றம் சொல்ல முடியவில்லை. அவரிடத்திலே வேவு பார்ப்பதற்காக சிலரை அனுப்பும்போது ராயனுக்கு வரி கொடுப்பது நியாயமா என்று அவர்கள் கேட்கும்போது, ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடைய தேவனுக்கும் செலுத்துங்கள் என்று சொல்லி தெளிவாக பதில் சொல்லிவிட்டார். இயேசு எப்படிப்பட்டவர்? அவர் நல்லவர். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு, இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அருமையானவர்களே, ஏராளமான காரியங்களை மக்கள் தெரிந்து கொள்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற காலத்திலே ஏராளமான நவீன காலமாக இருக்கிறது, ஏராளமான கண்டுபிடிப்புகள் இருக்கிறது. அவைகளை குறித்து ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்படுகிறார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு துணையாக ஒருவர் வர வேண்டும். அவர் நமக்கு ஆறுதல் கொடுக்கிறவராக இருக்க வேண்டும். அவருக்கு நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்க வேண்டும். எல்லா காரியங்களும் விடுவிக்கிறதா இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர் தான் இயேசு. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி பார்க்க வகை தேடின அந்த மனிதனுக்கு கிடைத்த ஒரு ஆசீர்வாதம் அந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது 9ஆம் வசனத்தில் இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த இரு வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய். ரட்சிப்பு வந்த ஒரு காரியம். அவனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் காணப்படுகிறது. அவன் யாரிடத்திலாவது அநியாயமாய் வாங்கினது உண்டானால் அதை நாளத்தனையாய் திருப்ப செலுத்துகிறேன்னு சொல்லி ஒரு பணிவு, ஒரு பாவ உணர்வு, ஒரு குற்ற உணர்வு வருகிறோம். அவனுக்கு அது ரட்சிப்பாக மாறினது. இன்றைக்கு இந்த உலக வாழ்க்கையிலே இயேசு எப்படிப்பட்டவர்? நம்மை ரட்சிக்கிறவர், நம்மை காப்பாற்றுகிறவர், நம்மை அழிந்து போக விடாதவர். மனிதர்கள் ஒருவேளை சொல்லலாம், இவர் பாவிகளோடு போய் போஜனம் பண்ணுகிறாரே என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு ஆத்மாவையும் ரட்சித்தார். அவர் அதற்கு தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த நேரங்களை பயன்படுத்தி கொண்டார். இன்றைக்கும் ரட்சித்து கொண்டு இருக்கிறார். யாரெல்லாம் இயேசு எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அறிந்து கொள்ள முற்படுகிறார்களோ அவர்களுக்கு தம்முடைய அன்பை விளங்க பண்ணி அந்த அன்பு அவர்களுக்கு ரட்சிப்பாக முடிகிறது. அவருடைய வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத காரியங்களை செய்கிறது. அப்படிப்பட்ட ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள இயேசு எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி அவரை பார்க்க வகை தேடினால் அவர் தம்மை நமக்கு வெளிப்படுத்தி அந்த ரட்சிப்பை தருவார். அப்படிப்பட்ட மேலான கிருபைகளை பெற்றுக்கொள்ள அவரை தேடுவோம். அவர் நமக்கு ரட்சிப்பை தந்து ஆசீர்வதிப்பார்.